Hi friends, welcome to my channel Priya Ideas. நாம் அன்னைக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் யம்மியான poondu kuzhambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு மண் சட்டியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா தான் poondu kuzhambu, இந்த புளிக்குழம்பு எல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி மண் பாத்திரமும் இந்த புளிக்குழம்புக்கு ஒரு ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்கும். உங்ககிட்ட மண் பாத்திரம் இருந்தால் மண் பாத்திரத்தில் செஞ்சுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் நார்மலான பாத்திரத்தில் கூட செஞ்சுக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா சோம்பு கருவேப்பிலை போட்டு தாளிச்சுக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலை போடுங்க. கொஞ்சமாக பெருங்காயம் கூட சேர்த்துக்கலாம். பெருங்காயம் நிறைய சேர்க்க வேண்டாம், கசப்பு வந்துடும். ஆல்ரெடி பூண்டு சேர்க்குறோம், அதனால பிரச்சனை இல்லை. சோம்பு கருவேப்பிலை தாளிச்சு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இதில் கட் பண்ணி வச்ச பூண்டை சேர்த்துக்க போகிறோம். பூண்டு நான் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ரொம்ப பெருசாக இருக்க பூண்டை மட்டும்தான் ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். சின்ன சைஸில் இருக்க பூண்டை எல்லாத்தையும் முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். நம்ம பூண்டு சேர்த்த உடனேயே வெங்காயம் சேர்க்க வேண்டாம். பூண்டு கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். பூண்டு இப்போ இந்த ஸ்டேஜ் அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும், பூண்டுக்கு தான் டைம் ஆகும். அதனால தான் நம்ம பூண்டை ஃபஸ்ட்டு சேர்த்து அது இவ்வளோ தூரம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வெங்காயத்தை சேர்த்துருக்கோம். சின்ன வெங்காயமும் நான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். வெங்காயம் நம்ம ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கோம். பூண்டு ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்திருக்கோம். வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கோம். இது பூண்டு குழம்புங்கிறதுனால பூண்டோட குவான்டிட்டி தான் நமக்கு ஜாஸ்தியாக இருக்கும். அது இல்லாமல் வதங்கினதுக்கு அப்புறமா பூண்டு நமக்கு இன்னும் ரொம்ப குட்டி ஆயிடும். இந்த மாதிரி நீங்கள் ரேஷியோவில் சேர்க்கும் பொழுது குழம்பு ஃபைனலாக ரெடியாகி வர்றப்போ ஈக்குவலாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ வெங்காயம் பூண்டு ரெண்டையும் சேர்த்து நல்லா வணக்கி விட்டு திரும்பவும் சிம்மில் வச்சிடலாம். பாருங்க, இப்போ வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதுக்கு ஸ்பைஸ் பவுடர்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தனி மிளகாத்தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன், சாம்பார் பொடி ஒரு ஒன்றரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்கும். காரம் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாக வேணும்னா சாம்பார் பொடி ஒன்றரை டீஸ்பூனுக்கு பதிலாக ஒரு டீஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு காரம் அதிகம் வேணும்னா அதுக்கப்புறமா அந்த ஹாஃப் டீஸ்பூனை ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் சேர்த்து ரொம்ப நேரம் நீங்கள் வதக்க வேண்டாம், அந்த மசாலாவோட இதெல்லாம் கரிஞ்சிடுற மாதிரி ஆகிடும். அதனால் மசாலா போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு உடனே நம்ம இதில் தண்ணி இல்லைன்னா புளி தண்ணி ஏதோ ஒன்று ஆட் பண்ணிடலாம். நான் ஆல்ரெடி ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சிருந்தேன். அதில் இருக்கிற அந்த தண்ணி வந்து இப்போ நம்ம இதில் ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். புளி வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேருங்க. இந்த poondu kuzhambu கொஞ்சம் காரமும் புளியும் இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். புளி தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி அப்புறம் கல்லுப்பு எல்லாம் சேர்த்து சிம்ல வச்சு இதை நல்லா சுண்டி வர்ற வரைக்கும் விட்டுடலாம். இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிறது நல்லா கொதிச்சு சுண்டி வரும்பொழுது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இது கொதிக்கட்டும். வேற எதுவும் நம்ம இதில் ஆட் பண்ண தேவையில்ல.
மஞ்சள் தூள் ரொம்ப கம்மியாக இருக்குங்கிறதுனால நான் திரும்ப கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கல்லுப்பு ரெண்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நம்ம சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுடலாம். பாருங்க, அப்போவே தண்ணி மாதிரி இருந்தது, இப்போ நல்லா கொதிச்சு இந்த மாதிரி வந்திருக்கு. நம்ம அதில் விட்ட எண்ணெய் எல்லாம் அப்படியே மேலே பிரிஞ்சு வந்துடும். அதுதான் குழம்பு நல்லா வெந்துச்சுங்கிறதுக்கான இது. பாருங்க, இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பு நல்லா கொதிச்சு சூப்பரான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. சூடான சாதத்துல நீங்க இந்த புளிக்குழம்பு போட்டு ஒரு பொட்டேட்டோ ஃப்ரை இல்லைன்னா ஒரு வத்தல் வச்சு சாப்பிட்டீங்கன்னா கூட அவ்வளோ நல்லா இருக்கும். பூண்டு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாருமே வாரத்துல ஒரு நாளாவது பூண்டு குழம்பு சாப்பிட்றது ரொம்ப நல்லதுன்னு சித்த மருத்துவத்திலேயே சொல்றாங்க. குழந்தைங்களுக்கும் நீங்க ரொம்ப குட்டியில இருந்தே இந்த மாதிரி இதை ரொம்ப காரம் அதிகமா இருக்குன்னா கொஞ்சமாவது போட்டு அந்த பூண்டு நிறைய இருக்க மாதிரி பிசைஞ்சு கொடுத்து பழக்கிடுங்க. இல்லாட்டி வளர்ந்ததுக்கப்புறம் அவங்க இந்த மாதிரி குழம்பெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஆனா இதெல்லாம் நம்ம கண்டிப்பா உடம்புல சேர்த்துக்கணும். நீங்களும் இதே மாதிரி இந்த சிம்பிள் ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ்ல என் கூட ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி இனி சூப்பர் ரெசிபீஸ்க்கு பிரியா ஐடியாஸை மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.